கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று கேட்டால் அநேகர் அநேக காரியங்களை சொல்லுவார்கள். அவற்றை நாமும் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஏன் நம்முடைய வாழ்க்கையில் அவர் அப்படிப்பட்டவராய் இருந்திருக்கிறார் என்பதையும் ருசி பார்த்திருக்கிறோம். ஆனாலும் கூட சில நேரத்தில் அதை மறந்து விடுகிறோம். இன்றைக்கும் கூட அவர் எப்படிப்பட்டவர் என்ற ஒரு மூன்று காரியத்தை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இது உங்களுக்கு தெரியாத காரியம் அல்ல, சில நேரத்தில் மறந்து போகிற காரியமாயிருக்கிறது. எண்பத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். ஆண்டவரே, நீ நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் யார் தெரியுமா? நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். அநேக நேரத்தில் நாம் நல்லவர்களாய் இல்லாதிருந்தும் கூட அவர் நமக்கு நல்லவராக மாத்திரம்தான் இருக்கிறார். அநேக நேரத்தில் நாம் அவரை வேதனைப்படுத்தி இருக்கிறோம், துரோகம் செய்திருக்கிறோம், அவரை நோகடித்திருக்கிறோம். ஆனாலும் கூட அதற்கு நான் பழி வாங்குவேன் என்று சொல்லுகிறவர் அல்ல. இப்பொழுதும் நான் உன்னை நேசிக்கிறேன், உனக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லுகிற உன்னதமான தேவனை நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நல்லவர். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்தையும் நன்மைக்கு ஏதுவாகவே செய்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் கடந்து வருகிற பாதை கடினமாய் இருக்கலாம், கண்ணீர் நிறைந்ததாய் இருக்கலாம். ஆனால் அதனுடைய முடிவு நன்மையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் உங்களை நடத்தி கொண்டு போகிற தேவன் நல்லவர் என்பதை மறந்து போகாதிருங்கள். இரண்டாவது, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? மன்னிக்கிறவர். உங்களுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் முழுமையாய் மன்னித்து தம்மை பிள்ளையை போல ஏற்றுக்கொள்ளுகிற நல்ல தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நாம் யோசிக்கலாம், இவ்வளவு பெரிய பாவத்தை நான் செய்து விட்டேனே, ஆண்டவர் என்னை மன்னிப்பாரா? என்னை நம்பி அவர் அழைத்தாரே, என்னை நம்பி சில ஊழியத்தை கொடுத்தாரே, ஆனால் நான் அவற்றை விட்டுவிட்டு துரோகம் செய்து விட்டேனே, தூரம் போய்விட்டேனே, இனி நான் எப்படி ஊழியம் செய்வேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு வேத வசனத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். உங்களுடைய பாவங்கள் சிவேரென்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல வெண்மையாகும் என்று சொன்னாரே. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் முழுமையாய் மன்னிக்கிறவர். சில நேரத்தில் அவர் நம்மை மன்னித்து விடுகிறார். நாம் தான் அந்த குற்ற உணர்ச்சியிலேயே ஆண்டவரிடம் நெருங்கி சேர முடியாமல் இருக்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, குற்ற உணர்ச்சி நமக்குள் இருக்கும் வரை நம்மால் ஆண்டவரை முழுமையாய் நேசிக்கவோ அல்லது ஆராதிக்கவோ முடியவே முடியாது. அவர் நம்மை மன்னிக்கிறவர் என்பதை இன்றைக்கு முழுமையாய் நம்புங்கள்.
மூன்றாவது, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவராயிருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் அவரை கூப்பிட்டு எவ்வளவு நன்மைகளை பெற்றிருக்கிறோம். நாம் சில நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியே இல்லை. ஆனாலும் கூட அவர் கிருபையாய் நமக்கு எவ்வளவு ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார். இதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் அவர் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லவராகவும் மன்னிக்கிறவராகவும் கிருபை மிகுந்தவராகவும் தான் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் மாறாதவர். நேற்றைக்கு என்ன சொன்னாரோ அதை இன்றைக்கும் இனிமேலும் காக்க வல்லமை உள்ள தெய்வத்தை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாமல் இன்றைக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவரே, நீர் எனக்கு நல்லவராகவும் மன்னிக்கிறவராகவும் கிருபை மிகுந்தவராகவும் இருக்கிறீரே, நன்றி என்று சொல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.